உங்கள் கூட ரொம்ப நாள் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ தமிழ்நாடே ரொம்ப கொதிநிலையில் இருக்குது. என்ன எலெக்ஷன்? முதல்ல எப்பவுமே ரெண்டு பார்ட்டி ஒரு இதில் தான் இருக்கும். இன்றைக்கி அப்படி இல்லை, 3+4 அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கு. இந்த சூழ்நிலையில் இன்னொரு 3-4 மந்த்ஸ், இந்த 3-4 மந்த்ஸில் என்ன நடக்கும்? நான் தான் முதலமைச்சர், நான் வந்துட்டேன்னா இல்லை, நான் அது என்ன கேள்வின்ற மாதிரி ஒருத்தர், திராவிடம் 2.0ன்னு அம்மாவோட ஆட்சி மறுபடியும் கொண்டு வந்து தீருன்னு சொல்லிட்டு ஒன்றுது, என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி நடக்கும்னு ஒன்று, இன்னொருத்தர் சொல்கிறாங்க நாம் தமிழர் ஆட்சி நடக்கும்ன்ற. இன்னும் அநேகர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்கும் ஆசை இருக்கும். ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது அதுக்கு தான் ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், எல்லாருக்கும் ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் அந்த எண்ணமெல்லாம் நிறைவேறக்கு தமிழ்நாடு வாக்காளர் இருக்காங்களா? அவங்க மனநிலை என்ன? அவங்க அப்படி தான் நினைக்கிறாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நான் ஒரு 40 வருஷமாக ஓட்டு போடுறவனாக இருந்திருக்கேன். அரசியலில் கொஞ்சம் ஒரு ஆர்வமும் இருக்குது, ஈடுபாடு இல்லை, ஆர்வம் இருக்குது. பார்க்கும்போது என்ன நடக்கும் 2026 எப்படி நடக்கலாம்? நான் ஜோசிக்காரமாக சொல்ல வந்துட்டேன்னு நினைக்கிறேன். இல்லை, எனக்கு ஒரு கால்குலேஷன், எனக்கு ஒரு திட்டம். சரி, ஒவ்வொரு கட்சியாக பார்க்கலாம். முதலாவது தமிழ்நாடு வாக்காளர் ஏறக்குறைய 6.5 crore, 6.5 கோடி பேர் தமிழ்நாடு வாக்காளர்களாக இருக்கிறாங்க. அதில் மோர்லெஸ் ஆண்களும் பெண்களும் ஒரு சமவீதத்தில் தான் இருக்கிறாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு கால்குலேஷன் பார்க்கும்போது ஆளுங்கட்சி திமுக இதை பற்றி ஒரு பார்க்கலான்னு ஒரு ஃபஸ்ட்டு நம்ம அதை பற்றி என்னன்னு பார்க்கணும். நான் சாட் ஜிபிடியில் செக் பண்ணேன். திமுக எடுத்த குறைந்த பட்ச வாக்கு சதவீதம் எப்போ நடந்தது, எந்த சூழ்நிலை நடந்தது, எந்த வருஷம் நடந்தது? அப்படி பார்க்கும்போது 1991 அவர்கள் பெற்ற வெற்றி வெறும் ரெண்டே ரெண்டு சீட்டு. அவர்கள் பெற்ற வாக்கு சதவீதம் 22.5%. அந்த 91 என்ன ஸ்பெஷல்?
அந்த காலம் அப்போது அது வந்து ராஜீவ்காந்தி மரணத்துக்கு பின்பாக நடந்தப்பட்ட ஒரு எலெக்ஷன். 89ல் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. எம்ஜிஆர் 87ல் இறந்ததுக்கப்புறம் கவர்னர் ஆட்சி எல்லாம் போகும். 89ல் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. 2 வருஷத்தில் அது கலைக்கப்பட்டது. அதுக்கு பின்னால் வந்த ஒரு ஆட்சி. அந்த ராஜீவ்காந்தி மரணத்துக்கு திமுக ஒரு காரணம்னு பரவலாக எல்லாத்தினாலேயும் ஒரு சொல்லப்பட்ட காரணம். திமுக சந்தித்த மிக நெருக்கடியான காலகட்டம் அது ஒன்று. அந்த நேரத்தில் அவங்க ஜெயித்தது ரெண்டே ரெண்டு சீட்டு, பெற்ற வாக்கு சதவீதம் 22.5. நம்ம இன்னைக்கு 2026 நோக்கி பேசுகிறோம். என்னோட கால்குலேஷன் வந்து அந்த 1991 வச்சே பேஸ் பண்ணுறேன். திமுகக்கு அந்த ஒரு சூழ்நிலையில் 22.5% ஓட்டு இருந்தது. இன்னொரு ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னென்னா, 91 பாபர் மசூதிக்கு முன்பட்ட காலம். அப்போது அதிமுகவும் காங்கிரஸும் கூட்டணியில் இருந்தது. பிஜேபிக்கு அந்த அளவுக்கு பெரிய ஸ்டேக் கிடையாது இங்கே, அவங்களுக்கு பெரிய பங்கு தமிழ்நாட்டில் இல்லை. அந்த சூழ்நிலையில் வந்து மைனாரிட்டி ஓட்டு, சிறுபான்மையினர் ஓட்டு வந்து எல்லா பக்கம் ஸ்கேட்டர்டாக இருந்தது, எல்லா பக்கம் பரவலாக இருந்தது, ஒரு குறிப்பிட்ட இதாக இல்லை. அப்படியான ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டிய விஷயம். இன்றைக்கி அதை அப்படியே கொண்டு வருவோம். நம்ம 2021ல் இவங்க ஸ்டாலின் தலைமையில் ஆட்சி வந்துச்சு. 26 எலெக்ஷனுக்கு அவங்க போகிறாங்க. இப்போது நான் அந்த காலகட்டத்தோட அடிப்படை ஓட்டு சதவீதம் 22.5% அதை பேஸாக வச்சா கூட, அது கூட இப்போ திமுக அலைன்ஸோடு இருக்கக்கூடிய அலைன்ஸ் பார்ட்னர் கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், communist right and left, Kongu Makkal கட்சி, முஸ்லீம் லீக், இன்னும் இப்போ கொங்கு இளைஞர் பேரவை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, இன்னும் இவர் கருணாஸ் அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி சில நல்ல கட்சிகள் இருக்குது. என்ன குறைஞ்சபட்சம் போட்டாலுமே இந்த கட்சிகளின் ஓட்டு சதவீதம் காங்கிரஸ்க்கு ஒரு ஸ்காட்டடாக எல்லா பக்கமுமே ஒரு 3-4% ஓட்டு இருக்கும். காங்கிரஸ் தலைவர்கள் நிறைந்த கட்சி, ஒர்க் வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்கான்றது எனக்கு சந்தேகம் இருக்குது. எப்படி சொல்கிறேன்னா, இந்த எஸ்ஐஆர் ப்ரோக்ராம் நடந்துகிட்ருக்குது, அதில் திமுக வேலை செய்கிறத நாங்கள் பார்க்குறோம், எங்களுக்கே அப்படி தான் நடந்தது. காங்கிரஸ்லேருந்து யாரும் வேலை செய்கிற மாதிரி நாங்கள் இருக்க கோவை பகுதியில் எங்கேயும் நாங்கள் பார்க்கல. அப்போது காங்கிரஸ்க்கு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஃபோர்ஸ் இருக்கான்னு கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. ஆனால் காங்கிரஸ் அனுதாபிகளாக அவங்க ஒர்க் பண்ண மாட்டாங்க, ஆனால் காங்கிரஸ்க்காக ஓட்டு போடுவாங்க. அப்படியான ஒரு செக்மெண்ட் பீப்புள் இருக்காங்க. அதில் கொஞ்சம் மைனாரிட்டிஸும் வருவாங்க, நார்மலாகவும் வருவாங்க. அப்போ ஒரு 4லேருந்து மேக்ஸிமம் 5% இருக்கும். விடுதலை சிறுத்தைகள் அங்கே ஒர்க் பண்ணுற ஃபோர்ஸ் இருக்குது, ஒரு ஸ்ட்ராங்கான லீடர்ஷிப்பும் இருக்குது, அவங்களுக்கு ஒரு நோக்கமும் இருக்குது. அதுவும் கம்யூனிஸ்ட் இது எல்லாம் சேர்த்தும் போது ஒரு 6% வந்து 8% மட்டும் வரலாம். அட்லீஸ்ட் ஒரு 10% இவங்க அலைன்ஸோட ஸ்ட்ரென்த்து. அப்போ பார்த்தோம்னா 33% இந்த ரெண்டு பார்ட்டிக்குள்ளே வரும். நிறைய பேர் சொல்கிறாங்க ஆன்டி இன்கம்சி, அதாவது எதிர்மறையான வாக்கு, ஆட்சிக்கு மேலே அதிருப்தியான வாக்கு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். நான் ஏன் அதுக்காக ஏன் 1991 எடுத்தேன்னா, அது எதிர்மறையான வாக்கு உள்ள உச்சத்தில் இருந்த ஒரு பீரியட், அதனால தான் அதை வந்து ஒரு அடிப்படையாக வச்சு எடுக்கிறேன். ஆனால் இன்றைக்கி எதிர்மறையான வாக்கை பேசக்கூடிய நிறைய பேர் ஆதரவான வாக்கை பற்றி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. திமுக வரலாறுல பார்க்கும்போது அண்ணா காலத்துக்கு அப்புறம் கலைஞர் காலம் வராது, எம்ஜிஆர் தனியாக போகிறாரு. அப்போ இருந்து பெண்கள் ஓட்டு எப்போவுமே திமுக கிடச்சுன்னா மீறினா 10 to 15%, அதிகபட்சம் போனால் 20%, அதுக்கு மேலே வந்ததே கிடையாது, வந்ததே இருக்காது. அந்த லேடிஸ் ஓட்டை கவர் பண்ணதுக்கு காலங்காலமாக வந்தது வந்து எம்ஜிஆர் இருந்தாங்க, அதுக்கப்புறம் ஜெயலலிதா இருந்தாங்க. நியர்லி அதில் வந்து ஒரு 60% ஷேரை வந்து அவங்க தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. லேடிஸ் ஓட்டில் 60% ஓட்டை வந்து அவங்க தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த 2021க்கு அப்புறம் நடந்தது, உரிமை பயணம், 1000 ரூபாய் உரிமை தொகை, இந்த மாதிரி லேடிஸ் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் நிறைய ஸ்கீம் நடந்திருக்கு. நாங்கள் இப்போ யூடியூப்பில் பார்க்குறோம், நிறைய பேர் யாருக்கு ஓட்டு போடுறீங்க, விஜய்க்குன்னு சொல்கிறாங்க, எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் லேடிஸில் நிறைய பேர் திமுகக்குன்னு சொல்கிறாங்க. நாங்கள் இருக்க சுற்றி பகுதியில் நிறையா இருக்காங்க, திமுகன்னு சொல்ல இருக்காங்க. அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஏறக்குறைய ஒரு 3.25 கோடி லேடிஸ் ஓட்டு இருக்குது, மகளிர் ஓட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி கிடைச்சது வந்து ஒரு 10லேருந்து மேக்ஸிமம் 20%ன்னா, ஒரு இதே கால்குலேஷன் சும்மா எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோம், ஒரு 70 லட்சம் ஓட்டு கிடச்சிருக்கும். ஆனால் இன்னைக்கு ஒரு 10% ஓட்டு இந்த ஸ்கீம்னால திமுகக்கு ஜாஸ்தி வந்துச்சுன்னா ஏறக்குறைய 35 லட்சம் ஓட்டு மகளிரில் மட்டும் திமுகக்கு ஜாஸ்தி வரும். அது ஓவரால் ஓட்டில் கம்பேர் பண்ணிங்கன்னா ஏறக்குறைய 5%. நான் முதலே சொன்னேன், 22.5 திமுகவோட பேஸ் ஓட்டு, 10% அலையன்ஸ் ஓட்டு, இது ஒரு 5% மகளிர் ஓட்டு. அப்போ 32.5 5 37.5%. அடுத்து இன்னொரு விஷயத்தையும் அதில் பார்க்கணும். 91ல் பாபர் மசூதி இடிக்கப்படலைன்னு முதலே சொன்னேன். 92ல் தான் பாபர் மசூதி இடிக்கப்படலை. அதற்கு முன்னாடி இருந்த 91 ஓட்டு இருக்கும் மைனாரிட்டி ஓட்டு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 16-17% இருக்கிறதா சொல்கிறாங்க. அன்னைக்கு திமுகவுக்கு ஒரு 8% வந்திருக்கலாம், அதிமுகவுக்கு ஒரு 8% போயிருக்கலாம். இதுதான் மேஜர் போட்டா. ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இந்த மைனாரிட்டி ஓட்டு எப்படி பார்த்தாலும் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸுக்கு போகிறது மேபி 1 or 2%, 17%ல் 2%. விஜய்க்கு விஜய் மைனாரிட்டிஸ் எவ்வளோ பேர் பிஜேபி அரசை எதிர்த்து செய்யுதுன்றது இன்னும் நம்பிக்கை இருக்கிறதா நிறைய பேருக்கு தெரியல. அப்படி இருக்கும்போது அந்த 91ல் ஏடிஎம்கே கிடைச்ச அந்த ஓட்டு சதவீதம் விஜய் கிடைக்குமான்னு பார்க்கும்போது கண்டிப்பாக சான்சஸ் ரொம்ப கம்மி. அப்போ ஒரு 3 to 5%.
இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா திமுகக்கு மைனாரிட்டி ஓட்டில் மினிமம் 2% ஜாஸ்தி வருது. அப்போது 22.5, 10 32.5, 5 37.5, 2 39.5, அரௌண்ட் 40% திமுக கூட்டணிக்கான ஓட்டாக இருக்கலாம். ஓகே, நம்மளோட 6.5 கோடி மக்களில் நம்மளோட அதிகபட்ச ஓட்டு சதவீதம் நடந்ததே வந்து 2021 73.5% நடந்ததாக சாட் ஜிபிடி சொல்லுது. வேண்டாம் 70, ஏன்னா இந்த விஜய் வர்றதுனால இளைஞர்கள் ஓட்டு நிறைய வரலாம், அதனால் அவர்கள் ஈர்க்கப்படலாம், புது ஓட்டு போடுறவங்க நிறையா இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் மறக்கக்கூடாது, சிட்டியில் இருக்கிற இளைஞர்கள் தான் ஓட்டு சதவீதம் குறைவதற்கு காரணமாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஓட்டு போடுற நாள் வந்து ஒரு ஹாலிடே மாதிரி அவங்களோட எண்ணத்தில் இருக்குது. இதே வந்து கிராமத்தில் இருக்கவங்க அந்தளவுக்கு ஓட்டு போடுறதை தவிர்க்கிறதே கிடையாது. அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம், அவங்க தவிர்க்க கிடையாது. அப்போது நான் வந்து இது பேசுகிறது எதுவுமே வேறு காரணங்கள் எதை பற்றியும் சொல்லலை. வேறு நிறைய காரணங்கள் இருக்குது. ஒரு அரசியல் ஜெயிப்பதற்கு ஆள்பலம், பணபலம், அடிமட்ட தொண்டரை உழைக்கக்கூடிய பலம், அந்த எலெக்ஷனை எப்படி எதிர்கொள்ள வேணுன்றது ஒரு நாலேஜு, எப்படி வீட்டில் இருக்கிற ஓட்டு வந்து எப்படி பூத்துக்கு வந்து போட வைக்கணுன்றதுக்கு ஒரு கட்டமைப்பு, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயங்கள் ரெண்டே ரெண்டு கட்சி தான் தமிழகத்தில் இருக்குது. ஒன்று 75 வருடமான திமுக, ஒரு 50 வருடங்களுக்கு மேலே இருக்கிற அதிமுக. வேறு எல்லாருக்கும் முழு ஸ்ட்ரென்த்தாக இருக்கான்னு கேட்கும்போது அப்படி இல்லை. அதனால் அந்த பேராமீட்டருக்குள்ளே நான் போகல. இப்போது 80% ஓட்டு, இந்த 80% ஓட்டில் 40% ஓட்டு இது பேஸ் ஓட்டாக திமுகக்கு, 37லேருந்து 40% ஓட்டு திமுகக்கு இருக்குது. அதற்கு பின்ன திமுகவை விட்டு 3 கூட்டணி இருக்குது. ஏன் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னா, அதிகபட்ச வெறுக்கப்பட்ட போது திமுக எடுத்த வாக்கு சதவீதத்தை தான் பேஸ் ஓட்டாக வச்சுருக்கேன். 91, இது 2011, அப்போ வந்து 2011 அப்போ 2G ஊழல் அப்படி நிறைய காரியங்கள் பேசப்பட்ட போது கூட திமுக கூட்டணி பெற்ற வாக்கு சதவீதம் ஏறக்குறைய 39%. இதுவும் சாட் ஜிபிடியில் தான் செக் பண்ணேன். அன்னைக்கு 2 முன்னணி இதுதான் இருந்தது. அப்போ நாம் தமிழர்கள் போட்டியிடலை.
விஜய அவரே சொல்லியிருக்க மாதிரி நான் வந்து அதிமுக அணில் மாதிரி உதவுனேன்னு சொல்லியிருக்கிறாரு. நாம் தமிழர் கூட அப்போ வந்து இலை மலர்ந்தா ஈழ மலரும்னு சொல்லிட்டு அவங்க பிரச்சாரம் பண்ணாங்க. இந்த சூழ்நிலையில் அவங்க ஏறக்குறைய 39%, அதுக்கு மேலே வந்து அதிமுக வின் பண்ணுச்சு. திமுக ஒரு 35 40 சீட்டோ ஏதோ ஜெயிச்சத மாதிரி ஞாபகம் இருக்குது. இந்த சூழ்நிலை இன்னைக்கு 2026இல் திமுக விட்டு 3 கூட்டணிகளோ 3 கட்சிகளோ 3 எதிர் துருவங்கள் இருக்குதாங்க. ஒன்று அதிமுக பிஜேபி, ஒன்று பாமக, தேமுதிக, இல்லைன்னா மூப்பனார் கட்சி, இந்த மாதிரி கட்சிகளும் விஜய் கூட சிலர் அலைன்ஸ் ஆகலாம். நாம் தமிழர் தனியாக இருக்குது. நாம் தமிழரோட நிரூபிக்கப்பட்ட ஓட்டு கடந்த சட்டமன்றத்தில், நான் நாடாளுமன்றத்தில் பேசலை, கடந்த சட்டமன்றத்தில் அரௌண்டு 7%. ஓகே, நான் வந்து விஜய் ஃபேக்டர் வர்றதுனால அதுலேருந்து ஒரு 2% வந்து என்னோட இது வந்து அவங்களும் ஒத்துக்க மாட்டாங்க, எனக்கும் இது வந்து டெஃபினட்டாக இருக்கான்னு தெரியாது, பட் ஒரு இதுக்காக சொல்கிறேன். 2% கழிச்சிட்டேன், 5%. இப்போது 40 5 45, மிச்சம் இருக்கிறது 35%. இந்த 35% ரெண்டு மேஜர் ரெண்டு பேர் ஷேர் பண்ணணும். விஜய்க்கு ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்குது, இளைஞர்கள் இருக்காங்க, கரெக்ட், அதை ஏற்றுக்கிறோம். ஆனால் விஜய்க்கு மட்டும் ரசிகர்கள் இல்லைன்றது என்னோட கருத்து. இன்னும் அநேக நடிகர்களுக்கு இருக்காங்க, கமலுக்கு இருக்காங்க, ரஜினிக்கு இருக்காங்க, அஜித்துக்கு இருக்காங்க, இன்னும் இருக்காங்க. சரி, ஓட்டு போடும்போது எப்போவுமே தமிழக ஓட்டு வந்து 72லேருந்து பார்த்தோம்னா திமுக, அது திமுகன்னு சொல்கிறத விட கருணாநிதிக்கு எதிரான ஓட்டு தான் எப்போவுமே நிற்கும். அப்படியான எல்லா ஓட்டும் சேர்த்தா கூட இந்த 35%ல் ரெண்டு பேர் ஷேர் பண்ணும்போது பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்த முடியுமான்றது எனக்கு தெரியல. இதெல்லாம் என்னோட சிற்றறிவுக்கு ஏற்பட்ட தெரிஞ்ச காரியங்கள். ஒருவேளை அவ்வளோ பெரிய தாக்கம் ஏற்பட்டாலும் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர அளவு கூட இருக்குமா, அது எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு என்ன இதில் என்னோட ஸ்ட்ராட்டஜியில் என்ன நான் பார்க்குறேன்னா, திமுகவோட பீக்கில் எடுக்கலை, திமுகவோட பாட்டம் லெவல் தான் எடுத்திருக்கேன் நான். இன்றைக்கி புதுசாக வந்து கமலஹாசனுடைய கட்சி மேபி 0.25% இருக்கட்டுங்க அவருடைய ஓட் சதவீதம்.
இருக்கட்டும், 0.5% இருக்கட்டும், இதெல்லாம் ஆடடாக இருக்குது. அது இன்னொரு விஷயம், ரொம்ப பெரிய விஷயம். அவர்கள் ஆட்சியில் இருக்கிறாங்க. ஆன்டிங்கன் கண்டிப்பாக எதிர்மறையான ஓட்டு இருக்கும், இல்லாமல்லாம் இருக்காது. அதையெல்லாம் தாண்டி நான் எதிர்மறையின் உச்சத்தில் இருக்கும்போது எடுத்த பேஸ் ஓட்டு வச்சதுனால அதை வந்து பெருசாக நான் பண்ணலை. அதனால் வரக்கூடிய 2026 தேர்தல் திமுகவுக்கு ஒரு எட்ஜ் இருக்கிற மாதிரி எனக்கு படுது. அது எவ்வளோ பர்சண்டாக மாறும் நமக்கு தெரியும். ஒரு 5% ஓட்டு முதல் இடத்துக்கும் இரண்டாவது இடத்துக்கும் வித்தியாசமாக இருந்ததுன்னா மோர் தென் 200 சீட்டு வந்து கொண்டு போயிடும். 2016 அதிமுகக்கும் திமுகக்கும் இருந்த ஓட்டு சதவீதம் 1%. அப்போது அவர்களுக்கு இது, ஆனால் ஆட்சி 120 130 சீட்டு பக்கம் திமுக ஜெயிச்சது. இவங்க 75 80 சீட்டோ 90 சீட்டோ டிஎம்கே ஜெயித்தாங்க. 2021 அதிமுகக்கும் டிஎம்கேக்கு இருந்த ஓட்டு சதவீதம், நான் சொல்கிறது எல்லாமே சட்டமன்ற தேர்தலில் 3%. அப்போது இவர்கள் கூட்டணி 165 இடம் பக்கம் ஜெயிச்சதுன்னு நினைக்கிறேன். அவங்க 75 75 இடங்கள் பக்கம் ஜெயித்தாங்க. இந்த 3%க்கே இந்த இது. இதே 5% ஓட்டு வித்தியாசம் இருந்தால் ஆளுங்கட்சி 200 இடத்துக்கு மேலே போகும். என்னோட இந்த அனலைஸ், இந்த ஒரு கணக்கு சரியாக இருந்ததுன்னா திமுகக்கு அப்படியான ஒரு எட்ஜ் இருக்குதோன்னு தோணுது. மீண்டும் நிறைய காரியத்தை பேசலாம். இது உண்மை எப்படி நடக்குது, நீ என்ன என்ன கணக்கில் வச்சு சொல்கிறேன்னு இல்லை, இது எல்லாமே ஒரு கணக்கு தான். வாழ்க்கை ஒரு கணக்கு, கூட்டி கழிச்சு பாரு எல்லாம் சரியாக இருக்கும்னு ராதாரவி அண்ணாமலையில் சொல்கிற மாதிரி இது கூட்டு கழித்து பார்க்குற ஒரு கணக்கு தான். அந்த கணக்கு சரியாக இருக்கா தப்பாக இருக்கான்றது 2026 ரிசல்ட் வரும்போது தெரியும். இதோட என்னோட எண்ணம் சொல்கிறேன். வணக்கம். கேட்டவங்களுக்கு இது ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதது ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட எண்ணங்கள். அதை பற்றி நான் கருத்து சொல்கிறக்கோ அதை நான் சொல்கிறது தான் கரெக்டுன்னு சொல்கிறக்கோ எதுவுமே இல்லை. இது என்னுடைய ஒரு தனிப்பட்ட எண்ணம். நடக்குதா இல்லையான்னு பார்ப்போம். அடிக்கடி பேசுவோம். நன்றி, வணக்கம்.